வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் இருக்குங்க. வத்தலகுண்டுலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. இது மொத்தம் ரெண்டரை ஏக்கர் விவசாய நிலம். இந்த கேணிக்கு வந்து சர்வீஸ் கிடையாது. இந்த கேணியில் வந்து கமலை போட்டு இறச்சி அந்த காலத்தில் விவசாயம் பண்ணியிருந்தது. அப்போ இருந்து ஏபி லைன் வந்து எதுவும் அவங்க இழுக்கலை. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா சோலார் அமைஞ்சிருக்குங்க. அழகான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸ்லேயும் விற்பனைக்கு வந்திருக்கு. ரோடு பேஸில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அந்த மாதிரி பார்க்குறவங்க இந்த லேண்டை வந்து சூஸ் பண்ணலாங்க. மொத்தமாக ரெண்டரை ஏக்கர் ரோடு பேஸில், தார் ரோடு பேஸ்லேயும் கட் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிணறு இருக்குது. நம்ம ஈபி மட்டும் இழுத்துட்டோம் அப்படின்னா இந்த கிணறை வச்சு இந்த ரெண்டரை ஏக்கருக்கும் விவசாயம் பண்ணிக்கலாங்க. நீர் வளமும் அருமையாக இருக்குது. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. தென்னங்கன்று வைக்கிறதுக்கு, ஃபார்ம் லேண்டு வைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான இடம். ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதியில் குறைச்சி பேசிக்கலான்றாங்க. நேரில் வாங்க மக்களை, நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள். ரோடு பேஸ்லேயும் இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப அழகான நிலம், அருமையான நிலங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.